தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக, டைரக்டராக, விநியோகஸ்தராக 40 ஆண்டுகளாக இருந்து வருபவர் KR. இவர் விநியோகஸ்தராக இருந்து 200க்கும் மேற்பட்ட படங்களை வாங்கி வெளியிட்டுள்ளார். சிவாஜி கணேசன், rajinikanth, kamalhaasan, விஜயகாந்த், பாக்யராஜ், டி ராஜேந்திரன், vijay, dhanush போன்ற பல பிரபலங்கள் நடித்த வெற்றி படங்களை அதிகமாக வெளியிட்டிருக்கிறார். இந்தியாவின் முதல் 3D படமான my dear குட்டி சாத்தான், சங்கரி நாய், பாகுபலி ஆகிய படங்களை 2 பாகங்களையும் வெளியிட்டு வெற்றி கண்டவர். பல புதுமுக நடிகர்கள் மற்றும் டைரக்டர்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஈரமான ரோஜாவை உள்பட 14 படங்களை டைரக்ட் செய்திருக்கிறார். அடுத்து KR தனது KR infotainment நிறுவனம் சார்பில் 1000 பொற்காசுகள் என்ற படத்தை வெளியிடுகிறார். இந்த படத்தில் விதார்த், சரவணன், ஜானவிகா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தை ரவி முருகையா இயக்கியுள்ளார். இந்த படம் வரும் 22ஆம் தேதி வெளியாக உள்ளது. இப்படத்தை ரசிகர்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக அதிரடி ஆஃபர் ஒன்றை KR அறிவித்துள்ளார். படம் வெளியாகும் 22ஆம் தேதி முதல் காட்சிக்கு ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசமாக வழங்கப்படும். முதல் நாள் முதல் காட்சிக்கு மட்டுமே இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான KR தனது 1000 பொற்காசுகள் திரைப்படத்திற்கு அறிமுகப்படுத்தியுள்ள புதுமையான ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசம் திட்டத்திற்கு உலக நாயகன் கமல்ஹாசன் பாராட்டு. தயாரிப்பாளர் KR அவர்களின் கடிதம். உயர் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு வணக்கம். வருகிற 22ஆம் தேதி 1000 பொற்காசுகள் என்ற நகைச்சுவை படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் செய்கிறேன். விதார்த், சரவணன், அருந்ததி நாயர் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்திருக்கின்றனர். தற்போதைய சூழ்நிலையில் பெரிய நடிகர்கள் நடிக்கும் படங்களுக்கு மட்டுமே தியேட்டர்களுக்கு ரசிகர்கள் வருகின்றனர். மற்ற நடிகர்களின் படங்களுக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு ரசிகர்கள் வருவதில்லை. ஆனால் பல தியேட்டர்களில் காட்சிகள் ரத்து செய்து ஷோ பிரேக் ஆகிவிடுகிறது. இதனால் 1-2 நாட்களிலேயே அந்த படம் தூக்கப்பட்டு விடுகிறது. சில படங்கள் நன்றாக இருப்பதாக விமர்சனங்கள் மூலம் தெரிய வந்தாலும் ரசிகர்கள் படம் பார்க்க வரும்போது படம் இருப்பதில்லை. இத்தகைய கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு புதிய முயற்சியை முன்னெடுத்திருக்கிறேன். அதாவது அனைத்து தியேட்டர்களிலும் முதல் நாள் முதல் காட்சிக்கு மட்டும் ஒரு டிக்கெட் வாங்கினால் மற்றொரு டிக்கெட் இலவசம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறேன். இது ரசிகர் மத்தியிலும் தயாரிப்பாளர்கள் மத்தியிலும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எப்போதுமே திரையுலகில் புதுமைகளை புகுத்தி புரட்சி செய்வதில் முன்னணியில் இருப்பது நீங்கள்தான். திரைத்துறையை காப்பாற்ற துடிக்கும் தங்களுக்கு இதன் அவசியம் கண்டிப்பாக புரியும் என்று நம்புகிறேன். எனவே இந்த முயற்சி ரசிகர்களை சென்றடைந்து முதல் நாள் முதல் காட்சிக்கு கூட்டம் வருமானால் அது மற்ற சிறிய படங்களுக்கும் பேருதவியாக இருக்கும். எனவே இந்த முயற்சிக்கு தாங்கள் ஆதரவு தெரிவித்தால் நிச்சயமாக இந்த படம் வெற்றி பெறும். இந்த கான்செப்ட் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்தமாக திரையுலகின் வெற்றியாக உருவெடுக்கும் என்பது உறுதி. நன்றி நன்றி. இப்படிக்கு KR என குறிப்பிட்டுள்ளார். உலக நாயகன் கமல்ஹாசன் பாராட்டு செய்தியில் சிறப்பான முயற்சி, தடைகளை தடைத்து உடைத்து வெளிவரும் சிறிய படங்களுக்கு நான் எப்போதுமே ஆதரவாளன் தான். நான் அப்படி வந்தவன் தான். எதிர்கால நட்சத்திரங்கள் சிறிய படங்களில் இருந்தோ அல்லது பெரிய பட்ஜெட் படங்களில் சிறிய வேடங்களில் நடிப்பதன் மூலமாகவோ தான் உருவாகுகிறார்கள். சிறியது என்பது அழகானது மட்டுமல்ல, நிச்சயமாக ஒரு நாள் பெரியதாக வளரக்கூடியது. ஆனால் பெரியது மேலும் பெரியதாகி ஒரு புள்ளியில் நின்றுவிடும். வாழ்த்துக்கள் கமல்ஹாசன் என குறிப்பிட்டுள்ளார்.